உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம் மே முப்பதாம் தேதி அன்று திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகுகேது பெயர்ச்சி நடைபெற்றது. இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு முதலில் மகர ராசியை சார்ந்தவர்கள் யார்? மகரம் அனைத்து ராசிகளுக்கும் சிகரம். தகரத்தை கூட தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். இவர்கள் முயன்று கொண்டே இருப்பார்கள். கடைசியிலே அவர்கள் சாதிக்க வேண்டியதை சத்தம் போடாமல் சாதித்து விடுவார். அப்படிப்பட்ட மகர ராசியிலே உள்ள அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் மகர ராசி. அந்த மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அனைத்து விஷயங்களையும் வெற்றி பெறுவீர்கள். உற்றார் உறவினர்கள் உங்கள் உயர்வை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். கொக்குக்கு ஒன்றே மதி என்கின்ற ரீதியிலே உங்கள் குறிக்கோளை நோக்கி பயணப்படுவீர்கள். வருமானம் சீராக வந்து கொண்டிருந்தாலும் சில விஷயங்கள் விரயங்கள் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அதோடு பிள்ளைகளின் நலனுக்கு சிறிது செலவு செய்ய நேரிடும். சமுதாயத்தில் உங்கள் பெயர் கௌரவம் கூடும். இழப்புகளை ஈடு செய்யும் அளவிற்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி தேடி ஓடி வந்து கொண்டிருக்கும். உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உன்னிப்பாக கவனித்து அதற்கு ஏற்ப உங்கள் செயல் திட்டங்களை மாற்றி அமைத்து வெற்றி பெறுவீர்கள். அதே சமயம் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் சரியான வெளிச்சம் உள்ள இடத்தில் அமர்ந்து படித்து கண்களில் குறை ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளும். உங்கள் மனம் புண்படும்படி பேசியவர்கள் வருத்தம் தெரிவித்து நடப்பார்கள். இல்லத்திலே சிறப்பான வாழ்க்கை சூழல்கள் உண்டாகும். குடும்பத்தினுடன் சுற்றுலா சென்று குதூகூலமாய் காலத்தை கழிப்பீர்கள். வருமானம் இரட்டிப்பாகும். புது வீடு, வாகனம் ஆகியவற்றை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்கள் நீண்டகால விருப்பங்கள் எல்லாம் எளிதாய் கிடைக்க பெற்று உடலும் உள்ளமும் உற்சாகம் அடைவீர்கள். உயர் அதிகாரிகள் முழுமையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்குமாகுதால் மறைமுக வருமானங்கள் போன்ற தனிப்பட்ட சலுகையை உங்கள் பொருளாதார நிலையை பெரும் அளவிலே உயர்த்திவிடும். வேலை தேடி அலைந்து வந்த சிலர் இப்பொழுது நல்லதொரு வேலையிலே அமர்ந்து விடுவீர்கள். குடும்பத்தில் குதூகூலம் நிரம்பி காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் இனிதாக நிறைவேற சூழ்நிலை சாதகமாய் அமையும். யூனியன் லீடர் போன்ற கௌரவ பதவிகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு பெரும் முன்னேற்றங்கள் உண்டாகும். சேமிப்புகளும் பெருகுவதால் வீடு, மனை, வாகன வசதிகளை பெற்று மகிழ்வீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே காணலாம். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு பெருகி வருவதன் மூலம் வியாபாரத்தில் முன்னேற்றமான போக்கும் திருப்திகரமான லாபமும் உண்டாகும். பொருளாதார நிலையிலே உண்டாகும் முன்னேற்றத்தின் காரணமாக சேமிப்புகளிலும் அசையாத சொத்துக்களிலும் முதலீடு செய்வீர்கள். வண்டி வாகன வசதிகளை அமைத்துக் கொள்வீர்கள். தரமான பொருட்களில் கொள்முதல் செய்வதிலே வாடிக்கையாளர் திருப்தி செய்வதிலும் உங்கள் நேரடி கவனத்தை செலுத்துவது நல்லது. அதிகமான அளவிலே எந்த பொருளையும் இருப்பு வைக்காமல் இருப்பது விரயங்கள் ஏற்படாமல் தவிர்க்க உதவுவது. புதிய கிளைகளை தொடங்கி வாடிக்கையாளர் வசதி செய்து கொடுக்க சிலர் முனையக்கூடும். வாடிக்கையாளர் சிக்கல்கள் எதுவும் ஏற்படாத அளவிற்கு பக்குவமாய் நடந்து கொள்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி புதிய புதிய வாய்ப்புகளை பெருமளவிலே தேடி வரும். வாய்ப்பு தேடி நீங்கள் பெருமளவிலே அலைந்தது பலர் வரும் நிலையை ஏற்படும். அதற்கு ஏற்ப முறையிலே உங்கள் தகுதிகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. சோர்வின்றி உழைத்து உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள். இதனால் அனைவரும் நன்மதிப்பையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். உங்கள் பெருமையும் உயரும். எல்லாரிடத்திலும் சுமூகமாய் பழகி வருவது அவசியம். சில அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் வழங்கும் விருதுகளை தேர்வு பெறுவீர்கள். வீடு, வண்டி, வாகன வசதிகளை அமைத்துக் கொண்டு குடும்பத்திலே அனைவருடைய மகிழ்ச்சிக்கும் வழிவகுப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வித்துறையிலே சாதனை படைத்தவர்களுக்கு சிறப்பிடம் பெற்று விளங்குவீர்கள். அரசு மற்றும் பொது நல அமைப்புகள் வழங்கும் கல்வி சலுகைகள் உங்களுக்கு கிடைத்து பெருமையும் புகழும் அடைவீர்கள். பெற்றோர் ஆசிரியர் பாராட்டுகளை பெற்று மகிழ்வீர்கள். அறிவியல் மற்றும் மருத்துவம் போன்ற துறைகளில் பயில்வோர் கூடுதல் முன்னேற்றத்தை காண்பார்கள். உயர் கல்வி பெற வெளிநாடுகளுக்கு செல்லும் விருப்பம் நிறைவேறி மகிழ்வும் சிலருக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு படித்து கொண்டிருக்கும் போதே வேலை வாய்ப்பு பெறக்கூடிய நிலை அடைவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி வரும். உங்கள் தலைமைக்கு ஏற்ப பணி பணிகளின் தன்மைகளை புரிந்து கொண்டு உங்களுக்கு சிறப்பான பதவிகளை அளிக்க தலைமை முன்வரக்கூடும். தலைமை மட்டுமல்லாமல் தொண்டர்களும் உங்களை மிகவும் மதித்து போற்றி பாராட்டுவார்கள். பொருளாதார வசதி நல்ல முறையிலே மேம்படும் என்ற காரணத்தால் வாழ்க்கையில் முக்கியமான தேவைகளை பெற்று மகிழ்வீர்கள். பொது மக்களிடம் உங்களுக்கு பெருமதிப்பு இருந்து வரும் என்பதால் பலரின் அன்பு தொல்லை, அந்த தொல்லைக்கு நீங்கள் ஆளாக நேரிடும். பெண்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த பெண்களுக்கு இந்த ராகு கேது வைத்து குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனைகள் எழாத வண்ணம் மிக நல்ல முறையில் நடத்தி செல்வீர்கள். சிலர் விரும்பியவர்களை மணந்து கொள்ளும் இனிய வாய்ப்பை பெறுவீர்கள். மணமான பெண்கள் சிலர் இப்பொழுது மகப்பேரை பாக்கியத்தையும் பெற்று மகிழ்வார்கள். மகிழும் மகளின் அமைப்பும் பொறுப்பானது பெருமைக்குரிய பதவிகளையும் சிலர் பெறுவீர்கள். சேமிப்புகள் பெருகி மகி மன மகிழ்ச்சியை அடைவீர்கள். என்றாலும் அதை நம்பகமற்ற சீட்டு கம்பெனிகளில் கொடுத்து ஏமாறாமல் முறையாக வங்கிகளிலே சேமிப்பது மிக அவசியம். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நீண்ட காலமாய் இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாய் குறையும். நீண்ட காலமாய் மனதிலே இருந்து வந்த சிந்தனைகள் செயல் வடிவம் பெறும். பணப்புழக்கத்தில் திருப்திகரமான நிலை வரும். வாகன வசதி சிலருக்கு அமையக்கூடும். மாணவ மாணவிகள் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று சாதனை படைக்கக்கூடும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்ல முறையில் நடைபெறும். அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறு சச்சரவுகளை பெரிதுபடுத்தாமல் விடுவதே நன்மையை தரும். உடல் நிலையிலே பிரச்சனை எதுவும் இராது என்பதால் மருத்துவ செலவுகள் குறையும். வங்கிகள், வியாபார நிலையங்கள் போன்ற இடங்களில் பணம் புழங்கும் இடங்களில் பணிபுரிபவர்களுக்கு மின்சார தொடர்பான இடங்களிலே பணிபுரிபவர்களுக்கும் எச்சரிக்கையாக செயல்பட்டு வருவது நல்லது. பெண்களால் சிலர் அனுகூலம் அடைய இடம் உண்டு. சகோதர வழியிலே மனக்கசப்புகள் நேரிடலாம். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பெரும்பாலான விருப்பங்கள் நிறைவேற்றும் கண்டு மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். இதுவரை திருமணம் தள்ளி போய் வந்தவர்களுக்கு கூட இப்பொழுது நல்ல முறையிலே திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. சிலருக்கு மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழ்வார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர் சிலர் உங்கள் மனைவியின் பெயரில் தொழில் அல்லது வியாபாரத்தை தொடங்கி உபரி வருமானத்தை பெறக்கூடும். எல்லா வகையிலும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நிலை உண்டு. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். அப்பொழுது எதிலும் கவனமாய் இருப்பது அவசியம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவர்களுக்கு மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி தொழில் வியாபாரம் பெற்று ஆதாயம் கிடைக்கப்பெற்று பொருளாதார நிலையிலே உயர்வு நிலை அடையும் வாய்ப்பு உண்டு. அரசு வழியிலே எதிர்பார்க்கும் நன்மைகள் விரைவாக அமையும். கலைஞர்கள் சில விருதுகளை பெறக்கூடிய நிலை உண்டு. பெண்களால் சிலருக்கு நன்மைகள் உண்டாகும். இந்த நட்சத்திரத்திலே பிறந்த பெண்களுக்கு எல்லா வகையிலும் பலர் பொறாமை கொள்ளும் வகையிலே முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் சிலர் விருப்ப ஓய்வை பெற்று வேலையில் இருந்து விலகி ஏதேனும் தொழில் தொடங்குவீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வர வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லும். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு புதன் வெள்ளி, தேய்பிறை ஞாயிறு வியாழன் வெள்ளி. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களது சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலே ஆராய்ச்சி செய்வது என்பது மிகவும் கவனிக்கத்தக்க வேண்டியது ஒன்றாகும். உங்களுடைய ஜோதிட, எண்ஜோதிட மற்றும் வாஸ்து ரீதியான ஆலோசனைகளை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மையும் பெறலாம். இதே பகுதியில் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படும் தினப்பலன் ராசி பலனும் வருகிறது. இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினரிடம், நண்பர்கள், நலன் விரும்பிகளிடம், ஜாதி ஜனங்களிடம், சொந்தம் பந்தங்களிடம், அறிந்தவர்கள் தெரிந்தவரிடம் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.